உங்களோட எக்ஸ்பீரியன்ஸ்ல இப்ப இருக்க யங்ஸ்டர்ஸ் என்ன தப்பு பண்றாங்கன்னு நினைக்கிறீங்க?
இன்னைக்கு யங்ஸ்டர்ஸ்க்கு வந்து ஓகே, வேலை கிடைக்குதோ வேலை இல்லையோ அது அடுத்த பிரச்சனை. எல்லாரும் they want to survive in the world. அதுக்கு பணம் தேவை கண்டிப்பா. இவங்க எல்லாருக்கும் நம்ம எல்லாம் நானும் நீங்களும் அந்த வயசை தாண்டி தான் வந்திருப்போம். அன்னைக்கு இவ்வளவு டெக்னாலஜி கிடையாது, இன்னைக்கு இவ்வளவு டெக்னாலஜி இருக்கு. இவங்க எல்லாரும் எந்த ஒரு விளையாட்டு விளையாடினாலும் ரொம்ப important. They are gonna sail in a life, family life for 40 years. ஒரு வேளை ஒரு ஃபோன் வாங்கணும், ஃபோனோட விலை 20,000 ரூபாய்னா உங்ககிட்ட அது மாதிரி ஒரு 3 மடங்கு காசு இருந்தா அப்ப அந்த 20,000 ரூபாய் கொடுத்து ஃபோன் வாங்குங்க. EMIல வாங்கவே வாங்காதீங்க. ஏன்னா நம்ம இந்த பழக்கத்தை நம்ம பிள்ளைங்களுக்கு டிஎன்ஏல ஏத்திட்டு போயிடுவோம்.
நீங்க அடிக்கடி ஒரு வார்த்தை சொல்றீங்க, அதாவது என் வார்த்தையை பார்த்து விடுங்க. It's very very good point, I do agree with you. இந்த எண்ணம் போல் வாழ்க்கைன்னு நிறைய பேர் சொல்றாங்க. ஸோ என்ன மாதிரி எண்ணங்கள் நம்ம வச்சுக்கணும், என்ன மாதிரி வார்த்தைகளை விட்டா லைஃப் ரொம்ப ஃபிளரிஷிங்கா இருக்கும்?
It's obvious, நம்ம எப்பவுமே அப்பா அம்மா பேசுறது பார்த்துருப்போம், அவங்க டிஎன்ஏ நம்ம உடம்புல இருக்கும். பட் வாழ போறது நம்ம. திடீர்னு வாயில ஒரு வார்த்தை வருது, எண்ணத்துல ஒரு வார்த்தை வருதுன்னா நம்ம அதை அனலைஸ் பண்ணி தான் வெளியே டெலிவரி பண்ணுவோம். இன்னைக்கு நம்ம ஃபாஸ்டா எல்லாத்தையும் விட்டுருவோம். ஒரு கோவம் வந்தா டக்குன்னு எல்லா வார்த்தையும் கொட்டிடுவோம்.
சார், இப்போ இன்னொரு ஒரு முக்கியமான கேள்வி. ஸோ இந்த கேள்வி நான் கேட்கிறப்போ நிறைய பேர்கிட்ட இருந்து ஆப்போசிட் சைட்ல இருந்து வரக்கூடிய பதில் என்னன்னா, நீ கடன் வாங்கக்கூடாது, நீ வந்து வருமானத்துக்கு ஏத்த மாதிரி செலவு வச்சுக்கணும், விரலுக்கேத்த வீக்க வச்சுக்கணும்லாம் சொல்லுவாங்க. ஸோ I think இப்போ நீங்க புரிஞ்சிட்டு இருப்பீங்க நான் என்ன கேட்கிறேன். ஒரு சின்ன லெவல் ஃபேமிலியில இருந்து ஹை லெவல் ஃபேமிலி வரைக்குமே கடன்ற ஒரு பிரச்சனை எல்லாத்துக்குமே இருந்துட்டு தான் இருக்கு. இந்த கடன்ல இருந்து எப்படி வெளியில வர்றது, அதுக்கு ஏதாவது டிப்ஸ் கொடுங்க.
ரைட். இது வந்து எல்லாரும் சொல்றது கடன்ல இருந்து வெளியே வரணும்னா ஒண்ணு அதுக்கு மேல சம்பாதிக்கணும், அப்பதான் கடன் வெளியே வர முடியும். பட் ஒரு லாஜிக் ரீசன் வச்சுட்டோம் பாருங்களேன், நம்ம இங்கேயும் என்ன பண்றோம், நம்ம கம்பேர் தான் பண்றோம். கொஞ்சம் என் வாழ்க்கை தரத்தை நான் மேல ஏற்றணும்னாவே எனக்கு ஒரு 10% 20% இல்லை, ஒரு 100% தேவைப்படுது மாத வருமானத்துல நான் என்னோட இதை இன்க்ரீஸ் பண்றதுக்கு. அப்போ ஆப்வியஸ்லி என்ன ஆகுது, ஒரு சின்ன கடன் வாங்குறோம். நான் நிறைய பேர்கிட்ட சொல்ற ஒரு டிப் உங்களுக்கு சொல்றேன். ஒருவேளை ஒரு தகப்பனார் இறந்துட்டாருன்னா அவரோட சொத்து வந்து அவர் வாரிசுகளுக்கு கொடுக்கலாம். ஒருவேளை அவர்கிட்ட லேண்ட் இருந்ததோ பில்டிங் இருந்ததோ ஆர் எனி சொத்து கொடுக்கும்போது திருப்பி கொடுக்கலாம். ஆனா இந்த சொத்தே இல்லாதவன் என்ன பண்ணுவான்? நான் ஒரு ரிசர்ச் பண்ணும்போது ஒருவேளை அப்பனாகிய நான் கடன் பட்டிருந்தால் என் பசங்களுக்கு கண்டிப்பா கடன் ஆகிய சொத்தை கொடுத்துட்டு போவேன். It's there on the DNA. ஒரு அப்பா கடன் வாங்குற பழக்கம் இருந்ததுன்னா அது இந்த பிள்ளைங்களுக்கு தலைமுறை தலைமுறை வரும்.
That's the bad of debt.
எப்படி சார் வெளில வர்றது?
கடன் மேக்ஸிமம் முதல் கடன் வாங்கக்கூடாது. அதிக ஸ்ட்ரெஸ் வருதே கடன். ஒருவேளை நான் உங்களுக்கு ஒரு 10 ரூபா கொடுத்துருக்கேன், நீங்க 10ஆம் தேதி கொடுக்குறேன்றீங்க. நான் சும்மா எதேச்சா வேற எதுக்கோ கால் பண்றேன், என் போனை நீங்க எடுக்க மாட்டீங்க. ஸ்ட்ரெஸ் பில்டப் ஆகும். சாம் எதுக்கு கூப்பிடறான்னு தெரியாது உங்களுக்கு. ஆனா நீங்க நினைக்கிறீங்க சாம் அந்த 10 ரூபாய்க்கு தான் கூப்பிடறான்ட்டு. தேவையில்லாம ஒருவேளை அன்னைக்கு நான் நாலு வாட்டி கூப்பிடுறேன் வேற ஏதோ ரீசனுக்காக,
மைட் பி ஏதாவது நல்ல விஷயத்துக்கு கூட இருக்கலாம்.
ஸ்ட்ரெஸ் பில்டப் ஆகி பில்டப் ஆகி it gives you a pain. அப்புறம் நான் என்ன நினைப்பேன், நான் வேற ஏதோ ரீசனுக்காக இவங்க கூட பேசணும்னு நினைக்கிறேன். ஏன்னா இவங்க அவாய்ட் பண்ணும்போது I keep giving more pressure. இங்க தான் ப்ரெஷர் ஆகுது. ஸோ நம்ம என்ன நினைக்கிறோம், அடுத்து இப்படிதான் யோசிக்கிறாங்கன்ட்டு ஒரு ஃபோன் கால் போட்டு சொல்றதுல ஒண்ணுமே இல்லை. சாரி, நான் சொன்னேன், just give me another 2-3 days more, நான் என் காசை கொடுத்துட்றேன். ஆனா கடன் இல்லாம இன்னைக்கு நம்மளை விடவே மாட்டாங்க. ஒரு ரீசெண்டாக ஒரு ஆர்டிகல் படித்தேன். இந்தியாவில் ஆப்பிள் ஃபோனோட சேல்ஸ் லாஸ்ட் இயர் 65,000 கோடி, if I'm right, அந்த ரேஞ்சில். அதுல அவங்க சொல்றாங்க 90% EMI, 10% தான் காசு கொடுத்து ஆப்பிள் போனை வாங்குறாங்க. இந்த 12 மாசத்துக்குள்ள வேற போன் வரும், இந்த போன் எக்ஸ்சேஞ்ச் போட்டு திரும்பி EMI. So இப்படிதான் நம்மளை சுத்தி கடன்காரன் ஆக்கிட்டே இருப்பாங்க. என்ன டிவி ஆட்ஸ் எல்லாமே உங்களை காட்டும்போது நீங்க என்ன சொல்வீங்க, இன்னைக்கு வந்து எல்லாமே இஎம்ஐல. பஜாஜ் போனீங்கன்னா எல்லாமே EMI. So 0% இப்போ ஃபெஸ்டிவல் சீசன்ல.
அதுவும் 0% ப்ராசஸிங்.
ஸோ ஆப்வியஸ்லி நம்ம என்ன நினைப்போம், நம்ம இஎம்ஐல வாங்கிடலான்ட்டு. ஆனால் அந்த எஸ், அது வந்து நம்மளை கில் பண்ணும்.
கண்ணுக்கு தெரியாம போயிடும்.
Even if you take a housing loan, 20 long years நம்ம கட்டிட்டு இருப்போம் EMI. வீட்டில் இருக்க ஃபேமிலி சந்தோஷமா இருக்கும். அந்த EMI யார் யார் மாசம் மாசம் கட்டுறாங்களோ அவங்க உண்மையா நிம்மதியா இருக்காது. அந்த 20 வருஷம் கழிச்சு அந்த EMI முடியுது பாருங்க, அப்பதான் it relax.
அவன் செத்துருவான் அதுக்குள்ள.
எஸ். ஸோ அதனால கடன் நான் ஆக்சுவலா சொன்னேன், ஒரு வேளை ஒரு ஃபோன் வாங்கணும், ஃபோனோட விலை 20,000 ரூபாய்னா உங்ககிட்ட அது மாதிரி ஒரு 3 மடங்கு காசு இருந்தா அப்ப அந்த 20,000 ரூபாய் கொடுத்து ஃபோன் வாங்குங்க. இஎம்ஐல வாங்கவே வாங்காது. ஏன்னா நம்ம இந்த பழக்கத்தை நம்ம பிள்ளைங்களுக்கு டிஎன்ஏல ஏத்திட்டு போயிடுவோம். ஒரு சின்ன ஒரு எக்ஸாம்பிள் சொல்றேன். பல தெருவில் நீங்க ஸ்கூல் பார்த்துருப்பீங்க, போர்டு போட்டிருக்கோம் நோ என்ட்ரின்ட்டு. அப்பா பிள்ளைங்களை இல்ல அம்மா பிள்ளைங்களை அந்த நோ என்ட்ரில தான் கூப்பிட்டே போவாங்க. 20 இயர்ஸ் கழிச்சு இந்த குழந்தை அவங்க பிள்ளைங்களையும், ஏன்னா அந்த டிஎன்ஏல ஏறிச்சு.
அவங்க பாப்பா கூட்டிட்டு போவோம்.
இப்போ கடன் அவ்வளோ டேஞ்சரான ஒன்று. ஸோ அதனால நீங்க சம்பாதிங்க, கொஞ்சம் கொஞ்சம் சேர்த்து வைங்க. 1%, 10% சேர்த்து வைங்க. 3 டைம்ஸ் எந்த பொருள் வாங்கணும் அந்த காசு இருக்கும் போது, ஒரு பாத்திரம் ஃபார் எக்ஸாம்பிள் 1000 ரூபாய்னா எப்போ உங்ககிட்ட 3000 ரூபாய் இருக்கோ அப்போ அந்த 1000 ரூபாய் ஃபுல் பேமெண்ட் கொடுத்து அதை வாங்குங்க. ஸோ don't take கடன். ஏன்னா it's in a part of your DNA. உங்க பசங்களுக்கு தெரியாம கொடுத்துட்டு போவீங்க ஒரு சொத்து, நிம்மதியே இருக்காது அது.
ஆக்சுவலா ஒரு காலத்துல பாட்டிமா அப்பா அம்மா எல்லாம் கூட பாத்தீங்கன்னா இந்த புளி பாத்திரத்துல, அரிசி பாத்திரத்துல, ஏதாவது ஒரு பரணையில, ஏதாவது ஒரு இடத்துல காசு சேர்த்து சேர்த்து வைப்பாங்க. திடீர்னு பாத்தீங்கன்னா ஏதாவது ஒரு இடம் வாங்கி வச்சிருப்பாங்க. எப்படிமா இந்த இடத்த வாங்கினேன் அப்படின்னு கேட்டா அப்பா கொடுத்த காசுல சேர்த்து வச்சு. இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து அந்த காலத்து மனுஷாளுங்க வந்து ஒரு நல்ல எக்ஸாம்பிளா செட் பண்ணி கொடுத்துருக்காங்க. பட் இப்போ வந்து பெண்கள் பாவம் எவ்வளவு கணவன் சம்பாரிச்சாலும் தானே சம்பாரிச்சா கூட அந்த மாதிரி சேர்த்து வைக்க முடியல. ஒரு 10 ரூபாய் எடுத்து வச்சா ஒரு 15 ரூபாய்க்கு செலவு வருது இல்லையா? சோ எப்படி வந்து மணியை மேனேஜ் பண்றது, எப்படி சேர்த்து வைக்கிறதுன்னு சொல்லுங்களேன்.
ஓகே, நிறைய பேர் வந்து சொல்லுவாங்க, சார் என்ன சொல்லுவாங்க, சார் ஒரு ஹெல்த் இன்சூரன்ஸ் எடுத்துங்க சார்ன்ட்டு. இது வந்து 20 வருஷமா நிறைய பேர் சொல்றது நான் கேள்விப்பட்டிருக்கேன். ஒருவேளை நான் 20 வருஷத்துக்கு முன்னாடி தவறிட்டேன்னா அப்போ என் குடும்பத்துக்கு அந்த பணம் தேவைப்படும். இன்னைக்கு I cross 50, இன்னும் நான் இருக்கிற ஒரு ஒரு நாளும் காட்ஸ் கிஃப்ட் தான். அதனால நான் சொல்லுவேன், எனக்கு ஒரு காப்பீடு தேவையில்லைன்ட்டு. ஆக்சுவலாக என்ன ஒரு குடும்பத்துக்கு முதல் முதல் தேவைன்னா ஃபர்ஸ்ட் ஒரு ஹெல்த் இன்சூரன்ஸ் கண்டிப்பாக ஒரு குடும்பத்துக்கு தேவை. நீங்கள் லைஃப் இன்சூரன்ஸே போடாதீங்க, health insurance more than enough. So you need to have a life insurance. இந்த லைஃப் இன்சூரன்ஸ் இருந்ததுன்னா அந்த ஃபேமிலி ப்ரொடெக்ட் ஆகும். ஒரு எமர்ஜென்சி, ஈவன் ஒரு ஹை ஃபீவர் வருது, போய் நீங்கள் போயிட்டு அந்த ஓபிடியில் கூட செக் பண்ணிட்டு வந்தால் அந்த fees is taken care by insurance. So அதுதான் ஒரு ஃபண்டமெண்டல் ஒரு ஃபேமிலிக்கு ஃபர்ஸ்ட் தேவை, health insurance.
Put health insurance.
Second, what they have to do, little bit of saving they have to have.
இதுல ஒரு சின்ன இன்டரப்ஷன், சாரி. இன்னைக்கு நான் வந்து ஒரு 60,000 ரூபாய் சம்பாதிக்கிறேன்னு வைங்க, மந்த்லி சேலரி. தெரிஞ்சோ தெரியாமலோ என்னோட கமிட்மெண்ட்டே வந்து நான் ரெண்டு விதமா கேட்கிறேன். ஃபர்ஸ்ட் கமிட்மெண்ட், என்னோட சேலரி 60,000 ரூபாய், ஆனா என்னோட கமிட்மெண்ட் வந்து 80,000 ரூபாய். அப்ப நான் எப்படி சேர்த்து வைப்பேன்?
Okay, super. இதுல எதெல்லாம் உங்களால கண்ட்ரோல் பண்ணி 60,000 கீழே கொண்டு வர முடியுமோ அதை முதல் அடைக்கணும். பிளஸ் எதுக்கு அதிக வட்டி தரீங்களோ அதை ஃபர்ஸ்ட் க்ளோஸ் பண்ணும். இப்போ you go for a personal loan வச்சுங்களேன், பேங்க்ல கண்டிப்பா 18% இன்ட்ரெஸ்ட் இருக்கும். If you go for housing loan ஒரு 8.5% வட்டி இருக்கும் பர் ஆனம். எதெல்லாம் கம்மி வட்டி இருக்கோ அது லாங் டேர்ம் போகலாம். எதெல்லாம் உங்களோட நிறைய பணத்தை, உங்க பணத்தை எடுக்குதோ அதை முதல் முதல் க்ளோஸ் பண்ணும். ஒரு சின்ன இதில் டிவைட் பண்ணி ஒரு ஆன்சர் சொல்றேன். ஒரு ஹோட்டல்ல போய் நம்ம சாப்பிட்றோம், பில் வந்து ஒரு வேளை ஒரு கணவன் மனைவி சாப்பிடும் 200 ரூபாய் பில் வருது. நம்ம எவ்வளவு டிப்ஸ் வைக்கிறோம்?
20 ரூபாய்.
200 ரூபாயில 10% எவ்வளோ? எந்த பிசினஸ்ல இன்னைக்கு உங்களுக்கு 10% ப்ராஃபிட் வருது?
கரெக்ட்.
ஆனா நம்மளோட ஈகோக்காக அவனை சாட்டிஸ்ஃபை பண்றதுக்காக சில பேர் 50 ரூபா வைப்பாங்க. இதை முட்டு வெளியே வந்தோடனே அந்த கார் பார்க்கிங் இருக்காங்க, செக்யூரிட்டி கொடுப்பாங்க. எஸ், ஸோ இங்கேயே நம்மளுக்கு we don't know financial planning. It's very very important. 10 ரூபா 10 ரூபா வச்சா கூட அன்னைக்கு அவன் 20 பேர் பார்ப்பான்.
ஆமால.
Apart from salary, this is extra money for him. So அதனால இதுலயே நம்ம தெளிவா இருக்கணும் ஃபினான்ஷியல் பிளானிங்ல. எனக்கு 10,000 ரூபாய் இந்த மாசம் எக்ஸ்ட்ரா இருக்குன்னா 2-3 மாசம் நான் பிளான் பண்ணோம் எப்படி இந்த 10,000 ரூபாய் அடைக்கணும்ட்டு. அது அதிக வட்டி, கம்மி வட்டி let it travel. So அப்படியே நீங்க ஸ்லோவா பண்ண பண்ண பழக்கம் ஒரு over period of 36 months நீங்க 60,000 ருபீஸ் சேலரி வாங்கும்போது ஒரு எக்ஸ்பென்சஸ் 40,000 ருபீஸ் தான் இருக்கும்.
ஓகே, இப்ப அடுத்த ஒரு கேள்வி, செகண்ட் பாயிண்ட் ஆஃப் வியூ. நான் 60,000 ரூபாய் சம்பாதிக்கிறேன், ஆனா என்னோட செலவு பாத்தீங்கன்னா 57,000 ரூபாய்க்கு இருக்குப்பா. அப்ப அந்த 3,000 ரூபாய் தான் என்கிட்ட பேலன்ஸ் இருக்கு. நான் என்ன பண்றது?
சரி, இந்த 3,000 ரூபாய் வந்து உங்களால ஒண்ணுமே பண்ண முடியாது. நீங்க சேர்த்து வச்சா கூட வருஷம் எண்டில் பார்த்தீங்கன்னா ஒரு 36,000 ரூபாய் தான் வரும் உங்களுக்கு. இந்த எது உங்களுக்கு பிரைமரி செலவு? ஃபார் எக்ஸாம்பிள் உங்களுக்கு தேவையான டிரான்ஸ்போர்ட்டேஷன் செலவு, உங்களுக்கு தேவையான சாப்பாடு செலவு, உங்களுக்கு தேவையான மேக்கப் செலவு, what ever it is, அதெல்லாம் பிரைமரி தேவை. அதெல்லாம் அதை தவிர வேற எதெல்லாம் எக்ஸ்ட்ரா நம்ம பண்றோம் ஆடம்பரம், நம்ம ஒரு ஒருத்தரும் தெரியும் அவங்க என்ன ஆடம்பரம் பண்றோம்னு சொல்லிட்டு அந்த ஆடம்பரத்தை ப்ராபப்ளி நீங்க கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ணிக்கலாம். You need to definitely do little bit of மேத்தமேட்டிக்ஸுங்க.
1 + 1 is 2 உலகத்துல எங்க போனாலும். ஸோ அந்த மேக்ஸ் நம்ம பண்ணணும். நம்ம நிறைய பேர் என்ன நினைக்கிறோம், நம்ம பயங்கர புத்திசாலி, எல்லாத்தையும் இங்கேயே போட்டலான்ட்டு. ஒரு சின்ன ஒரு பேப்பர்ல இருந்து கணக்கு போட்டு பாருங்களேன். இந்த மாசம் வந்து இந்த 57,000 எங்க போச்சுன்னு கணக்கு பார்த்தா உங்களுக்கே தெரியாம ஷாக்கிங்கா தேவையில்லாத இதெல்லாம் நீங்க செலவு பண்ணியிருப்பீங்க. நம்ம பேப்பர்ல போட்டா தான் தெரியும். ஸோ அதனால always have a habit, keep writing. இது புக்கு வந்து ஒரு நாள் ஒரு 20 இயர்ஸ் கழிச்சு உங்க பசங்க கையில கிடைக்குது. அன்னைக்கு அவங்களுக்கு ஏதோ சும்மா ரேண்டமா திறந்து அம்மாவோட புக்கை பாக்குறாங்க. அந்த பேப்பர்ல எழுதுன ஒரு கணக்கு அன்னைக்கு அவன் ப்ராப்ளத்துக்கு ஒரு சொல்யூஷனா இருக்கும். இன்னைக்கு யாருக்குமே அந்த பழக்கம் இல்லை, எழுதுற பழக்கம்.
ஐடென்டிட்டியே இல்ல சார். ரொம்ப சூப்பரா சொன்னீங்க சார். ஆக்சுவலி இன்னும் நிறைய விஷயங்கள் கேட்டு தெரிஞ்சுக்கணும்னு ஆர்வமா இருக்கு. இப்ப அடுத்த கேள்வி என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இப்ப வந்து ஒரு விமன் எப்படி பாசிட்டிவா இருக்கணும்னு சொன்னீங்க, எப்படி ஸ்ட்ரெஸ் ஃப்ரீயா இருக்கணும்னு சொன்னீங்க, பொதுவா வந்து எப்படி கடனை இது பண்ணலாம், அதாவது ஸ்ட்ரெஸ் ஃப்ரீயா இருக்கிறது, கடன் வாங்காம இருக்கிறது அப்படின்லாம் சொன்னீங்க. ஓகே, மணி மேனேஜ்மெண்ட் அதுக்கும் நீங்க சில டிப்ஸ் சொன்னீங்க. இதை தாண்டி ஒருத்தன் வந்து மன உளைச்சல் இல்லாம நிம்மதியா ஒரு லைஃபை லீட் பண்ணணும் அப்படின்னா அதுக்கு என்னென்ன டிப்ஸ் கொடுப்பீங்க?
ஃபர்ஸ்ட் மோர் இம்பார்ட்டன்ட், இங்க வந்து மன நிம்மதியோட it concern about அந்த இண்டிவிஜுவலோட ஒரு ஃபீலிங் ஆர் இண்டிவிஜுவல். எப்போ ஒரு இண்டிவிஜுவல் போய் இன்னொருத்தங்கிட்ட பேசுறாங்க எனக்கு இதெல்லாம் பிரச்சனைன்னு, ஏன்னா அவங்களால பர்ஸ்ட் அவுட் ஆகிட்டு தாங்கி வச்சுக்க முடியல அவங்களால. அந்த டைம் தான் தே கோ பர்ஸ்ட் அவுட். ஆக்சுவலாக every person who's born in the world has a unique quality, has a unique purpose. அந்த பர்பஸ் இல்லாமல் நம்ம இந்த உலகத்துக்கு போகவே மாட்டோம். அந்த ஆக்சுவலாக அந்த பர்பஸை நம்ம கண்டுபிடிக்கணும். நான் part of a team, or நான் ஒரு டீச்சர், ஆர் நான் ஒரு singer, whatever it is, எல்லாருக்குமே ஒரு ஒரு ரோல் இருக்குது. அந்த இண்டிவிஜுவாலிட்டி ரோல் எடுத்து அவங்க பண்ணும்போது தான் they will have peace in the mind. வெளியே நீங்கள் போகிறீங்க, ஒரு 10 பேர் பாருங்க, ஒருத்தரும் சில பேர் சோகமாக இருப்பாங்க, சில பேர் தனியாக ரொம்ப நேரம் ஃபோன் பேசிகிட்டே இருப்பாங்க. இவங்க எல்லாம் என்னன்னா they don't mingle with people, they don't mingle with family members. இன்னைக்கு வீட்டில் கண்டிப்பாக உங்கள் ஃபேமிலிக்கு ஒரு 10 நிமிஷம் டைம் ஸ்பெண்ட் பண்ணுங்க. அதுக்கு மேலே வேணாம், 10 நிமிஷம். உங்களுக்கு ஆஃபீஸில் ஒரு பிரச்சனையா, சாப்பிடும்போது பசங்க கிட்ட ஒரு சொல்யூஷனாக அனுப்புங்களேன், பசங்க ஒரு சொல்யூஷன் தருவான். நம்ம நினைப்போம் இவன் என்னடா சொல்யூஷன், இது உலக தரம் வாய்ந்த ஒரு சொல்யூஷனாக இருக்கும்.
இவன் என்ன பண்ணிட போறான்,
இந்த சொல்யூஷனை போய் உங்கள் ஆஃபீஸில் அப்ளை பண்ணி பாருங்க, அமேசிங்காக இருந்திருக்கும். அதனால நம்ம வந்து family time is very important. நம்ம பசங்க கூட ஹஸ்பண்ட் கூட உட்காந்து கண்டிப்பாக நம்ம பேசணும். அதே இதில் ஒரு சொல்யூஷன் கிடைக்கலையா, வீட்டில் பெரியவங்க இல்லை பக்கத்து வீட்டில் பெரியவங்க இருந்தால் நம்மளோட 40 வருஷம் அதிகமாக வாழ்ந்திருப்பாங்க, அவங்க கிட்ட you can go get solution. So learning is very very important. என்னைக்கு நம்ம லேர்னிங்கை விடுறோமோ அன்னைக்கு நிறைய பிரச்சனைகள் நம்ம லைஃப்பில். நான் சொன்ன மாதிரி இந்த ஆனந்த விகடன், குமுதம் நிறைய கதைகள் நம்மளை கொடுத்தது. அது நம்ம பிள்ளைங்களுக்கு பேசும்போது வார்த்தைகள் நிறைய யூஸ் ஆச்சு. இன்னைக்கு அந்த படிக்கிறதை நம்ம நிறுத்தினால நம்மளால ஃபேமிலியில கூட லீட் பண்ணவே முடியல. நான் நிறைய பேர்கிட்ட கேட்குற ஒரு கேள்வி கேட்பேன், கெட்ட வார்த்தை வாயிலிருந்து சொல்றோம் ஒருத்தருக்கு மேல, இந்த கெட்ட வார்த்தை யாருக்கு வேலை செய்யும்னு கேட்பேன் நிறைய பேருக்கு.
பேசுறவனுக்கு தான்.
யார் வாயிலிருந்து வருதோ அந்த வாயிலிருந்து தான் கெட்ட வருது. ஸோ நம்ம பேசுற வார்த்தைகள் கூட குவாலிட்டியா தரம் வாய்ந்த வார்த்தைகளாக இருக்கணும். அந்த வார்த்தைகள் என்ன ஆகும், கூட இருக்கிறவங்கள இன்னும் கொஞ்சம் மோட்டிவேட் ஆகி எலிவேட் பண்ணும். ஸோ இப்போ வார்த்தைகள் is very important. அவன் போன பிறகு தான் யோசிப்பாங்க, அவள் என்ன நல்லா பேசிட்டு போனால, அவள் போனது நமக்கு இப்போ ஃபீலாக இருக்குன்னு சொல்லுவாங்க. ஏன்னா அது ஒன்றும் கிடையாது, அவங்க யூஸ் பண்ணுற வார்த்தைகள். ஸோ வார்த்தைகள் ரொம்ப இம்பார்ட்டன்ட். நம்ம கணவர்கிட்ட எப்படி பேசுகிறோம், பிள்ளைங்ககிட்ட எப்படி பேசுகிறோம் is very very important. அவங்க தப்பு பண்ணும்போது எல்லா பொம்பளைங்களும், அது ஆஃபீஸாக இருக்கட்டும் எங்கே இருக்கட்டும், they have to correct. Very very important. அதே மாதிரி எங்கெல்லாம் நோன்னு சொல்லணுமோ கண்டிப்பாக நோ சொல்லியே ஆகணும். ஏன்னா நிறைய பேருக்கு இப்போ டீனா என்ன நினைப்பான்னு நினச்சி தான் நான் எஸ்ன்றுவேன். நோ, it's நோனா நோ. மா ஒரு 10 ரூபாய் எனக்கு கூகுள் பே பண்ணா இல்லை என்னால் அனுப்ப முடியாது. அந்த நோ நம்ம கற்றுக்கணும். எப்போ நோ நம்ம கற்றுக்கிறோமோ அப்போ தான் நம்ம நம்மளே காத்துக்கோம், நம்ம ஃபேமிலியை காத்துக்கோம். எல்லாத்துலேயும் நான் சொல்கிறேன். So no is very important. Yes நம்ம ஈஸியாக சொல்கிறோம். ஸோ பிள்ளைங்களுக்கும் பெற்றோரும் வந்து அந்த நோ சொல்ல பழகிக்கணும்.
உங்களோட எக்ஸ்பீரியன்ஸ்ல இப்ப இருக்க யங்ஸ்டர்ஸ் என்ன தப்பு பண்றாங்கன்னு நினைக்கிறீங்க?
இன்னைக்கு யங்ஸ்டர்ஸ்க்கு வந்து ஓகே, வேலை கிடைக்குதோ வேலை இல்லையோ அது அடுத்த பிரச்சனை. எல்லாரும் they want to survive in the world. அதுக்கு பணம் தேவை கண்டிப்பா. இவங்க எல்லாருக்கும் நம்ம எல்லாம் எல்லா நானும் நீங்களும் அந்த வயசை தாண்டி தான் வந்திருப்போம். அன்னைக்கு இவ்வளோ டெக்னாலஜி கிடையாது, இன்னைக்கு இவ்வளோ டெக்னாலஜி இருக்கு. இவங்க எல்லாரும் எந்த ஒரு விளையாட்டு விளையாடினாலும் ரொம்ப important. They are gonna sail in a life, family life for 40 years. நான் எல்லார்கிட்டையும் சொல்வேன் ஒரு கோட், இது வந்து பில்கேட்ஸ் சொன்னாருன்னு நான் கேள்விப்பட்டேன், உண்மையா தெரியாது. If your father is poor, அது உன் தலையெழுத்து. If your father in law is poor, that's your stupidity. இப்போ நான் அந்த புவரும் ரிச்சுன்னு நான் சொல்றேன்னா, நான் பணத்தையே சொல்ல, என்னோட எண்ணங்கள் புவரா இருந்ததுன்னா, என் செய்கைகள் புவரா இருந்ததுன்னா அந்த புவரை தான் சொல்றேன். என் எண்ணங்கள், என்னோட பேச்சு பாசிட்டிவா ஆர் முற்போக்கா இருந்தா அதுதான் ரிச்சுன்னு சொல்றேன். நான் இங்கே பணமே வரல. ஒருவேளை ஒரு புருஷன் பொண்டாட்டி வீட்டில் எப்ப பாரு இதே பேசிட்டு இருந்தா அந்த வீட்டுக்கு வர மருமகளும் அப்படியே ஆயிடுவா. அதுதான் அவன் எக்ஸ்பிளைன் பண்ணான். பணத்தை பத்தி அவன் சொல்ல, if your father in law is poor, that's your fate. நான் ஒண்ணுமே பண்ண முடியாது. இந்த யங்ஸ்டர்ஸ்க்கு வந்து அடுத்த தலைமுறைக்கு வராங்க. அதனால எல்லாரும் போய் பணக்கார பொண்ணை நான் கல்யாணம் பண்ணணும்னு சொல்லவே இல்லை. என்னோட வரப்போற மனைவி என்ன மாதிரி சிந்தனை உள்ளவளா இருக்கா, அப்பா அம்மா எந்த மாதிரி ஏன்னா நீ டைம் இருக்கு. அன்னைக்கு பொண்ணை பார்க்க வருவாங்க, மாப்பிள்ளை பார்க்க வருவாங்க, ஒரு டேட்டை ஃபிக்ஸ் பண்ணி கல்யாணம் பண்றோம். இன்னைக்கு அப்படி கிடையாது. இன்னைக்கு டேட்டிங் இருக்கு, டேட்டிங் ஆப் இருக்கு, எல்லாம் இருக்கு. சேலஞ்சுங்க. ஒரு 4 வருஷம் ஒருத்தன் படிக்கிறான், 5 வருஷம் படிக்கிறான், ஒருத்தன் 3 வருஷம் படிக்கிறான். சில கல்லூரிகள் அவங்களுக்கு வேலை வாங்கி கொடுக்குது, இல்லை இவங்களே வேலை தேடி வாங்கி கொடுத்துறாங்க. என்னோட கிளாஸ்ல இவங்களுக்கு எல்லாம் சொல்லி தர்றது என்னன்னா, இதெல்லாம் வாழ்க்கைக்கு முக்கியமே கிடையாது. அடுத்த 40 வருஷம் ஒரு தெரியாத பர்சன் கூட வாழணும். பெட்ரூம்ல சண்டை நடக்கும், கிச்சன்ல சண்டை நடக்கும். அந்த 40 years is very very important. சும்மா வார்த்தை விட்டா இன்னைக்கெல்லாம் நிறைய பேர் சொல்றாங்க, ரெண்டாவது வாரம் டிவோர்ஸ்க்கு டிசைட் பண்ணிட்டாங்க. கல்யாணம் ஆகி 2 வருஷம் ஒரு காலத்துல இருந்தது. இப்போ எல்லாம் ஷார்ட் பீரியட் ஆஃப் டைம். அப்போ உங்களுக்கு எவ்வளோ டைம் இருக்கு, அந்த பர்சனை நீங்க கல்யாணம் பண்ண போறீங்க டிசைட் பண்ண உட்காந்து பேசுங்க. பேசும்போது அனலைஸ் பண்ணுங்க. எல்லாருக்கும் ஷார்ட் டெம்பர் இருக்கும், பட் அவங்க பேசுகிற வார்த்தைகளை வச்சு we can just ஒரு சும்மா அனலைஸ் பண்ணலாம், இவங்க கூட நம்மளால ட்ராவல் பண்ண முடியுமா? ஆனால் எந்த தப்பும் பண்ணுறாதீங்க கல்யாணத்துக்கு முன்னாடி. That's very very important.
இந்த 40 இயர்ஸ் தான் லைஃப்ல ரொம்ப இம்பார்ட்டன்ட்.
நீங்க அடிக்கடி ஒரு வார்த்தை சொல்றீங்க, அதாவது என் வார்த்தையை பார்த்து விடுங்க. It's very very good point, I do agree with you. அந்த எண்ணம் போல் வாழ்க்கைன்னு நிறைய பேர் சொல்றாங்க. ஸோ என்ன மாதிரி எண்ணங்கள் நம்ம வச்சுக்கணும், என்ன மாதிரி வார்த்தைகளை விட்டா லைஃப் ரொம்ப ஃபிளரிஷிங்கா இருக்கும்?
It's obvious. நம்ம எப்பவுமே அப்பா அம்மா பேசுறது பார்த்துருப்போம், அவங்களோட டிஎன்ஏ நம்ம உடம்புல இருக்கும். பட் வாழ போகிறது நம்ம. திடீர்னு வாயில ஒரு வார்த்தை வருது, எண்ணத்துல ஒரு வார்த்தை வருதுன்னா நம்ம அதை அனலைஸ் பண்ணி தான் வெளியே டெலிவரி பண்ணுவோம். இன்னைக்கு நம்ம ஃபாஸ்ட்டாக எல்லாத்தையும் விட்டுருவோம். ஒரு கோவம் வந்தால் டக்குன்னு எல்லா வார்த்தையும் கொட்டிடுவோம். நம்ம எல்லாருக்குமே ஒரு கையில் ஒரு ஹேண்ட் பிரேக் மாதிரி, காரில் இருக்கும்போது ஹேண்ட் பிரேக் இருக்கணும். வார்த்தை வருதுன்னாவே அது நாக்கு வரைக்கும் வரும்போது ஹேண்ட் பிரேக் போட்டுடணும். இந்த வார்த்தை பேசுனா இன்னைக்கு மத்தியானம் என்ன ஆகும், இன்னைக்கு ராத்திரி என்ன ஆகும், நாளைக்கு என்ன ஆகும், ஒரு லிட்டில் பிட் ஆஃப் திங்கிங் பண்ணும்போது, இந்த பழக்கத்துக்கு நம்ம வரும்போது நம்ம பார்ட்னர் கூடயோ யார் கூடயோ இந்த மாதிரி வார்த்தைகளை நம்ம விடவே மாட்டோம். சிந்திச்சு யாருமே இன்னைக்கு பேசுறதே கிடையாதுங்க. ஒரு புக்கில் படிச்ச ஆங்கர் மேனேஜ்மெண்ட் புக்கில் ஒரு கோவத்தை 7 நாள் அடக்கி வைக்கணுமா, எட்டாவது நாள் போய் காட்டுன்ட்டு அது ரெண்டாவது நாளே கோவம் போயிடும். அப்புறம் நம்ம இன்ஸ்டன்டாக கோவம் காட்டுறோம். ஏன் கோவம் காட்டுறோம்? Because our ego get hurt. அந்த ஈகோ போய் நம்ம டச் பண்ணி விட்டுருவோம். அதனால that's very very important. கோவம் வராமல் இருக்கணும்னா நாக்கு அடக்கணும். ஒரு சிங்கிள் ஃப்ராக்ஷன் ஆஃப் செகண்ட் இங்கேருந்து டக்குன்னு வாயில டெலிவரி ஆகுது. So the words what you use, ஏன்னா நீங்கள் மட்டுமே வாழ போகிறதில்ல, ஒரு புருஷன் ஒரு பொண்டாட்டியோ, you gonna build a family, build a generation.
So மைண்டை வந்து நல்ல பாசிட்டிவ் தாட்ஸ் வச்சுக்கிட்டு அதுவே நடக்குமா சார்?
பாசிட்டிவ் தாட்ஸ் வைக்கணும் தான் சொன்னேன். நம்ம பண்றது எல்லாமே இருக்கும். இன்னைக்கு காலையில எழுந்துக்கணும்னு கடவுளே thanks பா, எனக்கு ஒரு உயிர் கொடுத்த ஒரு நாள். அப்போ அந்த நாள் ஃபுல்லா என்ன பண்றீங்க? Thank பண்றீங்க. ஏன்னா you giving ஒரு நாள் லைஃப் காட் கொடுக்குறாரு. அப்போ எல்லாமே நல்லா தான் நடக்கும். இன்னைக்கு ஏன் எனக்கு மட்டும் நடந்தது அதெல்லாம் பேசவே கூடாது. விரலுக்கு ஏற்ற வீக்கம் பேசவே கூடாது. ஏன்னா எவ்ரி திங் is designed. இந்த நாள் நீ பிறக்க போற, இவங்களுக்கு பிறக்க போற, இந்த நாள் நீ இறக்க போற, நடுவில் இருக்கதான் what's life, how beautifully gonna enjoy that life. இந்த லைஃப்பை சந்தோஷமா வச்சுக்கிறதும் கெடுத்து போகிறதும் ஸ்பாயில் பண்ணுறதும் எவ்ரி திங் வித் அஸ்.
பார்த்துட்டு இருக்க வியூவர்ஸ்க்கு நீங்க என்ன சார் சொல்ல விரும்புறீங்க? அதாவது விமன் வந்து எப்படி இருந்தா இன்னும் நல்லா ஃபிளரிஷா பாசிட்டிவா இருக்கலாம், என்ன சொல்ல விரும்புறீங்க?
ஓகே, என்ன கேட்டீங்கன்னா women is the greatest birth on this earth. ஏன்னா ஒரு தாய் இல்லாமல் ஒரு பையன் வர முடியாது. இன்றைக்கி நிறைய டெக்னாலஜி தான் சொல்கிறாங்க. பட் ஆக்சுவலாக ஒரு தாய் is very important. என்ன கேட்டினா ஒரு தாய் வந்து ஒரு குடும்பத்தில் ஷீஸ் அ சிஇஓ. எப்படி ஒரு ஃபினான்ஸ், ஒரு அக்கௌண்ட்ஸ், ஒரு அட்மின், ஹெச்ஆர் பார்த்துறாங்களோ எல்லாத்தையும் ஒரு தாய் is doing. அது ஆக்சுவலாக நீங்கள் உட்காந்து ஒரு எக்ஸல் ஷீட்டில் போட்டிங்கன்னா ஒரு சாதாரண வீட்டில் இருக்க அம்மாவே இவ்வளோ வேலை பண்ணுறாங்க. அப்போ அந்த அம்மா ரியலி கிஃப்டட். அந்த அம்மாவை யாருமே வந்து பார்க்குறதே இல்லை. சில அம்மாக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இங்கே சுருக்கம் இருக்கும், இங்கெல்லாம் சுருக்கம் இருக்கும். இது கூட நம்ம கவனிச்சே இருக்க மாட்டோம். நான் நிறைய என்னோட பிள்ளைகளுக்கு தான் கேட்பேன், அம்மாட்ட ஒரு கேள்வி கேளு, அவங்க எல்லாருக்கும் ஒரே கேள்வி கேட்குறேன், உண்மையாக நீங்களாம் சந்தோஷமா இருக்கீங்களா? உண்மையா யாருமே சந்தோஷமா இல்லை. உலகத்தில் பெஸ்ட் ஹீரோயினுக்கு ஒரு ஆஸ்கர் அவார்டு தருவாங்க, ஒரு பிளாக் லேடி. எல்லா விமனுக்கும் பிளாக் லேடி அவார்டு தான் தரணும். The best heroines in the world. ஏன்னா நம்ம அழகாக நடிப்போம், எல்லா பிரச்சனையும் மனசுக்குள்ளே போட்டுப்போம், எல்லா பெயின் நம்மளே வச்சுப்போம். வீட்டில் யாருக்கா கிட்னி வருவான், என் கிட்னி முதல்ல எடுத்துக்கோ.
சாக்ரிஃபைஸ் பண்ணது போதும். You have a life. உங்கள் லைஃப்பை வாழுங்க. உங்களுக்கு பர்த் உங்கள் அம்மா கொடுத்துருப்பாங்க. டைம் இருக்கும்போது உங்கள் அம்மா இருந்தானா அம்மாட்ட போய் பேசிட்டு, உங்கள் அம்மா வயிற்று மேலே உங்கள் கையை வச்சு கேளுங்க, அம்மா உன் வயிற்றுல நான் கருவா உருவாயிருப்பேன்ல, நான் என்ன ஆகணும்னு நீ நினச்சேம்மா, அதை பண்ணுங்க. That's a greatest purpose for your life.
Super sir. So மக்களே, நிறைய விஷயங்கள் வந்து சார்கிட்ட பேசி நம்ம இன்னும் தெரிஞ்சுக்கலாம். வரப்போற பதிவுகள்ல வந்து நிறைய பாசிட்டிவ் ஓரியன்டான விஷயங்கள் நமக்கு சாம் சார் கண்டிப்பா சொல்லுவாரு. நன்றி, வணக்கம் sir.
Thank you ma'am.